ஐயா எந்த ஊர்?
நகிரி.
என்னய்யா?
நகி நகிரி நகிரி புத்தூர் பக்கத்தில்.
புத்தூர் பக்கத்தில். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இடுப்பு வலி.
எத்தனை வருஷமா?
ஏழு எட்டு வருஷமாக இருக்குதுங்க.
இது வரைக்கும் எத்தனை இடத்துல வைத்தியம் பார்த்துருப்பியா?
ஒரு நான் திருப்பதி பார்த்துக்கிறேன், புத்தூர் பார்த்துக்கிறேன், திருத்தணி, சென்னை மொத்த இடத்துல பார்த்துக்கிறேன்.
சரி ரைட்டு போதும். ஊர் சரி ரைட்டு பரவாயில்ல. என்கிட்ட வந்த செகண்டில் டோக்கன் போட்டோன்னே உள்ளே வந்து அந்த கட்டில் வந்து படுத்துட்டிய.
ஆமாம்,
இப்போ நான் வைத்தியம் பார்த்து இந்த வர்மம் பண்ணதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
உண்மைதான் மட்டும் சொல்லணும், உன் பொண்டாட்டி விட மேலே சத்தியமா.
உண்மைதான். முன்ன விட இப்போ வலி ஓரளவுக்கு குறைஞ்சிக்குது.
அதுதான் என்னோட தெய்வ கணக்கு. மக்களே எல்லார்ட்டையும் சொல்கிறேன், இந்த கை வர்றது எல்லாருக்கும் படாது. இந்த கையில் வந்து இறைவன் மூணு பேர் என் கையில் உட்காந்துருக்காங்க. அதை நான் கையை காமிக்கப்படாது அப்படிங்கிற தயவு செய்து சொல்கிறேன். திருப்பி திருப்பி எவ்வளோ பெரிய எலும்பு முறிவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இடுப்பு தெரிச்சிருந்தாலும் சரி, உருளை தெரிச்சிருந்தாலும் சரி, கையை தூங்கினாலும் சரி, ஒச்சமில்லாமல் காப்பாற்றிடுவேன். என்னோட ஸ்பெஷல், என் சாமியோட ஸ்பெஷல் எனக்கு தான் தெரியும். அதுவும் முறைப்படி என்கிட்ட வந்து காமிக்கணும். வந்த வரைக்கும் போதுமாடான்னு விட்டுட்டு மறுபடியும் அதில் குறாந்து என்கிட்ட வந்தால் கடுப்பாயிருவேன். ரெண்டாவது, நான் வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவிலும் பதிவோட கரெக்டாக சொல்கிறேன். ஒரு நாளைக்கு எழுபது பேருக்கு மேலே என்னால் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த எழுபது பேரை பார்க்குறக்கே எனக்கு பத்து மணி ஆயிரும். உண்மையா பொய்யாயா? உண்மையா பொய்யா? அந்த எழுபது பேரை பார்த்துட்டு என் சாமிக்கு நான் பதினோரு மணிக்கு உங்களுக்கு நான் மருந்து காய்ச்சி நான் நாலு மணி நேரம் மந்திரம் போட்டு அதை உருவெடுத்தா தான் இந்த மாதிரி வழி இல்லாமல் ஓடலாம். நான் ஒரு பத்து பேரை சம்பளத்துக்கு வச்சுட்டு வைத்தியம் பார்த்தா என் சாமிக்கு எனக்கு எடுபடாது, என்னைய காலி பண்ணிடும். நான் தான் பார்க்கணும், நான் மட்டும்தான் பார்க்க முடியும். எனக்கு அப்புறம் என் மயன்கிட்ட உரு கொடுக்க சொன்னா தான் அவனுக்கு கொடுக்க முடியும். இல்லைன்னா அதுவும் இல்லை, என்னையோட முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். தயவு செய்து சொல்கிறேன், வீடியோ வீடியோ இப்போ நல்லா பார்த்துட்டு வாங்க. எழுபது பேருக்கு மேலே என்னால் வைத்தியம் முடியாமல் பண்ணிடாது. ரெண்டாவது, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரையும், பொள்ளாச்சிலேருந்து வரையும், மெட்ராஸ்லேருந்து வரையும் டோக்கன் இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? இந்த மாதிரி டோக்கன் வாங்கியிருக்கவங்களுக்கு நான் வைத்தியம் பார்க்குறதா, டோக்கன் இல்லாதவங்களுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இவங்களை போச்ச விடுறதா? உங்களை போச்ச முடியுமாயா? ஐயா, முந்திர ஆளுக்கு டோக்கன் கிடைக்கிது, பிந்திர ஆளுக்கு டோக்கன் இல்லை. நான் என்னையா பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? ஃபோனை அட்டன் பண்ண முடியல. ஃபோன் பேசுறதுக்கு நல்லா சம்பளம் தரேன், நல்லா சாப்பாடு தரேன். யாராவது ரெண்டு பேர் வாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோன் வரும், பேச முடியுமா? எட்டு மணி நேரம் வேலை வருங்க போதும். அப்புறம் இன்னொரு ஆள் எட்டு மணி நேரம் வேலை வருங்க. அதைத்தான் நான் பண்ண முடியும். உங்கள்கிட்ட பேசி பேசி எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குதியா? வர்ற ஆள் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறியா? நான் ஒத்த ஆள், மொத்தம் உலகமே வந்தால் நான் என்னையா பண்ணுவேன்? ஊர் உலகமெல்லாம் சுற்றிவிட்டு கடைசியாக என்கிட்ட வர்றிய, நான் காப்பாற்றவன்னு பார்க்குறேன். நீங்கள் எல்லாரையும் ஒரே நேரத்தில் பார்க்கணும்னா எப்படியா முடியும்? நியாயத்தை சொல்லுங்கய்யா. இப்போ ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு புள்ள வந்துச்சு பாவம், அதை கூட அம்மா டோக்கன் ஆளுகளுக்கு இடம் வேணும், நீ ஓரமாக போமான்னு சொல்லி போச்சு, நீ மனசு வலிக்குதியா? அந்த மாதிரி பத்து தாய்மார்கள் டோக்கன் ஆள் உட்காந்தானா டோக்கன் இருக்காலாம் என்ன பண்ணுவாங்க? மிச்ச ஆளாம் டோக்கன் வாங்கிட்டு ரூம் போர்டில் தங்கியிருக்கியா? தயவு செய்து சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. வாங்க, டோக்கன் இல்லையா என்னுடைய புத்தூர்கட்டு பாண்டி மூடிய நுடை என்ன இந்த பாருங்க, இதில் என்னென்னத்துக்கு இருக்கோ அதை அனைத்தையும் கேட்கான்.
இது என்னென்னத்துக்கு இருக்கோ இது அனைத்து விதமான எல்லாத்துக்குமே கேட்கும். இதை முடிச்சுட்டு திருப்பி வாங்க. உங்களுக்கு வலி இருக்குதா டோக்கனை புக் பண்ணுங்க, மறுநாள் வந்து கட்டுங்க. இதைத்தான் நான் உதவி பண்ண முடியும். இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. தயவுசெய்து சொல்கிறேன், வாதத்தால் வந்துட வேண்டாம். வாதத்தால் மருந்தை வாங்கி தேய்ச்சிட்டு அங்கே சரி பண்ணிக்கிட்டே வாங்க. பழைய வாதத்தை தடுக்கும், புது வாதம் வரவிடாது. இந்த இளம்பல வாதத்துக்குன்னா கையால் சூம்பாது. அதே மாதிரி இந்த ஆண்டிகேப்புக்கெல்லாம் வைத்தியம் பார்த்தாலும் இது குணமாகாது. மருந்து தேய்ச்சா சூம்ப விடாமல் காப்பாற்றும். இதுதான் அந்த மருந்தோட விசேஷம். மறுவாதம் வரவிடாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கிறேன். வாதத்தால் என்னை வந்து பார்த்துட்டா சரியானங்கிறதெல்லாம் பொய். நான் கொடுக்குற மருந்து மறுவாதம் அட்டாக் வராது. நரம்பு ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்காளுக்கு தேய்க்க தேய்க்க ரத்த ஓட்டம் வரும். இதைத்தான் இந்த மருந்து காப்பாற்றும். அடுத்த இடத்துக்கு எத்தனை இடத்துக்கு போயிட்டு சரியில்லாமல் தான் என்கிட்ட வந்து மருந்து வாங்கி தேய்ச்சி மக்களை தேய்ச்சிக்கிட்டு இருக்கு. அந்த மருந்தை நான் தயார் பண்ணி கொடுக்கணும்னா வர்ற ஆளுக என்னைய தொந்தரவு பண்ணக்கூடாது. டோக்கன் இருக்க ஆளுக்கு முந்நூறு கொடுங்க. டோக்கன் இல்லையா மருந்தை வாங்கி தேய்ங்க, திருப்பி மறுபடியும் வாங்க. உங்களுக்கு டோக்கன் புக் ஆச்சுன்னா கட்டிக்கங்க. ஏழு எழுபது பேருக்கு மேலே கட்ட முடியாது. திருப்பி நான் உங்களுக்கு மருந்து நான் தயார் பண்ணணும். இதுக்கு மேலே நான் விவரமாக சொல்ல முடியாது. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு லீவு, எப்பவும் வந்துடாதீங்க. தைலம் வாங்குற ஆளுக்கு கணக்கு இல்லை. ஞாயிற்றுக்கிழமை தவிர வாங்க. இல்லை வீட்டில் இருந்தாங்கன்னா கொடுப்பாங்க. வீட்டில் அதுவும் எங்கடா போயிருந்தாங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உண்மையை சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை வந்துட வேண்டாம். லோக்கல் இருக்காலும் பார்த்து வாங்கிட்டு போங்க. வெளியில் இருக்காலும் டோக்கன் படி வாங்க. மூலிகை மருந்து வாங்குறதுக்கு டைம் கணக்கு இல்லை, வந்து வாங்கிட்டு போங்க. கட்டு கட்டுற ஆள் மட்டும் ஒரு நாளைக்கு எழுபது பேர். அதுக்கு மேலே என்னால் முடியுமாப்பா?
முடியாது முடியாது.
முடியுமா? இப்போ உனக்கு வழி எப்படி இருக்கு? கரெக்டாக சொல்லுங்கய்யா.
கரெக்டாக இருக்குது ஐயா.
வந்ததுக்கு இப்போ எப்படி இருக்கு திருப்தி?
இப்போ திருச்சி.
அனைத்து மக்களுக்கு முன்னாடி உன்னை நேரடியாக வச்சு இந்த மக்கள்லாம் நீ வந்து எப்படி படுத்திருந்த எப்படி உருண்டன்னு எல்லாரும் பார்த்தாங்க. பார்த்துக்க. இன்னும் ஒரு ரெண்டு கட்டுக்கு வா, இல்லைன்னா இங்கே ரூம் போட்டு தங்கிரு. போனீங்கன்னா கட்டை அவுந்துரும், மறுபடியும் வழி இறங்குறோம். எப்படின்னு உன் தோதை பார்த்துக்க. புத்தூர்கட்டு பாண்டி சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம், சக்தி கோழி பண்ணைக்கு பக்கத்தில் இருக்கு. இதுக்கு மேலே நான் அட்ரஸ் சொல்ல முடியாது. வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அட்ரஸ் கேட்குறிய எங்களுக்கு போடுறதுக்கெல்லாம் எல்லாரும் தேடியே வர்றாங்க. அந்த மாதிரி தேடி வந்து பாருங்க.